விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. எல்லாரும் விளக்கு ஏற்றிடலாம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு கொண்டேன். சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, பெட்டி நிறைய பூஜனங்கள் தாருமம்மா, கொட்டில் நிறைய பசுமாடு தாருமம்மா, புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லம்மா, அல்லும் பகலும் என் அண்டையிலே நில்லம்மா. நமஸ்காரம். சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன். சொல்றீங்களா? சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழுப்பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தலைமாடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசைய கண்டேன், தந்தையும் தாயும் நீயே தயவுடனே ரட்சிப்பாயே, கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன். பாலாலி வீணி கண்டேன். மங்கள நாயகியே மனங்குளிரக் கண்டு கொண்டேன். அன்னையே அருந்துணையே அருகிலிருந்து காத்திடுவாய். குடும்ப கொடிவிளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய். வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தந்திடுவாய்.
மகாபாக்கியம் தந்திடுவாய்.
குற்றங்கள் தீர்த்திடுவாய்.
குற்றங்கள் நீக்கிடுவாய்.
குடும்பத்தை காத்திடுவாய்.
குடும்பத்தை காத்திடுவாய்.
தாயாரே உன்றன் மலரடியில் நான் பணிந்தேன்.
நான் பணிந்தேன்.
சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கௌரி.
இப்போ நம்ம விளக்குக்கு பூவால் அர்ச்சனை பண்ணுவோம். தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் விளைந்தாய் போற்றி, மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேழ் உலகும் ஈன்றாய் போற்றி, பிறர்வயமாக பெரியோய் போற்றி, பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி, பேரருள் கடலாம் பொருளே போற்றி, முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் பள்ளியே போற்றி, அறம்பட நாயகி அம்மையே போற்றி, விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி, மண் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி, தையல் நாயகி தாயே போற்றி, தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி, முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உணர்வாய் போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி.
இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லற விளக்காம் இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
என் சுடராய் நின்ற இறைவி போற்றி.
என் சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞான சுடரொளி விளக்காய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடரணையா ஜோதி போற்றி.
தூண்டு சுடரணையா ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லற விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
பழகாம் பல்லக விளக்கே போற்றி.
பலகாம் வல்லக விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணவு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணர்வு கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மலையக விளக்கே போற்றி. உள்ள தகழி விளக்கே போற்றி. மனம்படும் உணர்வே விளக்கே போற்றி. உயிர் எனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. இடர்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிவள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அழகுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உலகமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நலஞ்செய் விளக்கே போற்றி. உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி.
கள்ள புலனை கலைப்பாய் போற்றி. உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகருள் சுரக்கும் பெருமா போற்றி. இருள் செய் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. பெருகருள் சுரக்கும் பெருமா போற்றி. இருள் செய் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உருவே அருவுருவே போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பராபரை போற்றி. ஆகம் முழுமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் நடம் செய் எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோய் போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமிழ் இன்பம் அருள்வோய் போற்றி. முந்தை வினையை முடிப்பாய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணா போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதி எய்தாய் போற்றி. அஞ்சலென்றருளும் அஞ்சல் என்றருளும் அன்பே போற்றி. தஞ்சமென்றே அவரை சார்வோய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ்ச்சீவிழி எம்மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டாங்கு மேலே விளங்குவாய் போற்றி. நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
லக்ஷ்மி பாடல். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி, மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய், நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தானை சிரித்து நிகரிலா செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாதினி என்னிடத்தில் வைத்தனை என்றாள் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். நீலமாமலரை பார்த்து நிலையிலாதலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போல் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமா நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமா குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே.
ஆச்சி நல்லா பாடுறாங்க.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.